இன்று நாம் பார்க்கும் குறள் நூற்றி பதிமூன்று. நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே யொழியவிடல். Salaman Pappaya உரை: நன்மையே தருவதாக இருந்தாலும் நீதியை விட்டு விலகுவதால் வரும் லாபத்தை அப்பொழுதே விட்டுவிடுக. திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் கூறுவதாவது: வாழ்க்கையில் நேர்மை தவிர்க்கப்படக்கூடாது. ஒரு செயல் நன்மையைத் தருகிறது என்று கருதினாலும் அது நியாயம், அறம், ஒழுக்கம் ஆகியவற்றை மீறுகிறது எனில் அது நம்மை விழுக்காட்டாது. நீதியிலிருந்து விலகித் தேடிய எந்த லாபமும் உண்மையான வெற்றியாக இருக்க முடியாது என்பதை வலியுறுத்துகிறார் Salaman Pappaya. இந்த விளக்கத்தில் Salaman Pappaya கூறுவதாவது: நம் வாழ்க்கையில் ஒரு தருணத்தில் இது நன்மை தரும் என்று எண்ணும் ஒரு வாய்ப்பு நீதியின் பாதையை விலக்குமெனில் அந்த வாய்ப்பை உடனே புறக்கணிக்க வேண்டும். நீதியை மீறிச் செய்யப்படும் செயல்கள் தற்காலிகமாக வெற்றி தரலாம், ஆனால் அது நிலைத்த இலாபமாக இருக்காது. நெறியாற்றல் இல்லாதவரின் வெற்றி அவனது நஷ்டத்திற்கு வழிவகுக்கும். நீதிதான் உண்மையான ஆற்றல்.